இப்போ நான் அவங்க மாதிரி தான் நானும் நகரத்தில் தான் இருந்தேன். மதுரையில் இருபத்தி நாலு மணி நேரமாக ரயில் போகிற ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் தான் இருந்தேன். எனக்கு கிராமத்தை பற்றியும் தெரியாது, விவசாயத்தை பற்றியும் தெரியாது. ஊர் சுத்த தெரியும், ஆற்றுல நல்லா குளிக்க தெரியும், பச்சையத்தை பார்த்தா விருப்பம் வர தெரியும், அதுதான் இருந்தது. அதன்படி மதுரை பக்கத்தில் வாடிப்பட்டியிலேருந்து ஆரம்பித்தது தான் அந்த பயணம். அப்படி ஒரு விவசாயியை உள்ளே கூட்டு வரணும், இந்த பயிற்சி கூட்டு வந்து தான் நான் வந்தேன். அப்புறம் திருநெல்வேலியில் நம்மாழ்வாரை சந்திச்சதுக்கப்புறம் அவர் கேட்ட கேள்வி, இப்போ நீங்கள் கேட்டிங்களா அந்த மாதிரி கேட்ட கேள்விக்கு பதில் இல்லை நம்மகிட்ட. இப்போ நீங்கள் கேள்வி கேட்டீங்கல்ல, அவர் திருப்பி கேட்குறப்ப என்கிட்ட பதில் இல்லை. சரி, அப்போ மதுரையிலேருந்து நான் திருநெல்வேலிக்கு போயிட்டேன். எனக்கு அங்கே யாரும் கிடையாது, தெரிஞ்சவங்க சொந்த பந்தம்லாம் இல்லை. மனைவி வங்கியில் இருந்தாங்க, மாற்றலாகி போகிறப்ப இப்போ மதுரையில் பார்த்த ஆறு திருநெல்வேலியில் பார்த்த ஆறுக்கும் அவ்வளோ வித்தியாசம் இருந்துச்சு. மதுரையில் ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட் பார்த்துருப்பீங்க. அப்போ அது பஸ் ஸ்டாண்டு கிடையாது, பக்கத்தில் ஒரு ஒரு அணை இருக்கும். நீங்கள் பஸ் ஸ்டாண்டு இப்பயும் பார்த்தீங்கன்னா ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கீழே பார்த்தீங்கன்னா ஒரு தேக்க தொட்டி ஒன்று இருக்கும், பெரிய தொட்டி. அதுலேருந்து தண்ணி வந்து நின்று போகிறதுக்கான ஒரு தடுப்பணை கட்டியிருப்பாங்க. அந்த அணையில் தண்ணி வந்துட்டு இருந்தது ஒரு காலத்தில். ஒரு பீரியடில் தண்ணி இல்லை. இப்போ நான் குளித்த மாதிரி என் பையன் குளிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. சுற்றி நகரம் அவர் சொன்ன மாதிரி. அப்போ ஃபஸ்ட்டு எங்கே மாற்றணுன்றப்ப ஃபஸ்ட்டு இந்த இடத்த விட்டு நம்ம வெளில போகணும் அப்படின்றதான் முடிவு பண்ணோம். அப்புறம் கிராமத்துக்கு போகிறப்ப கிராமத்தில் இருக்கவங்க வேறு பார்வையில் இருக்காங்க. நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இப்போ அவங்க நகரத்துக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு நான் அங்கேருந்து போய் நீங்கள் போகாதீங்கன்னு சொல்கிறதுக்கு நான் ஒரு வேலை செய்யணும் அங்கே நின்று. அப்போ நான் பார்த்த வேலையை விட்டுட்டு கிராமத்தோடு உட்காந்து அவங்களோட சேர்ந்து ஒரு வேலையை செய்ய ஆரம்பித்தோம். அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பீடி சுற்றுறவங்க தான் இருந்தாங்க. போய் கிராம சபையில் பேசிட்டு இயற்கை விவசாயத்தை பற்றியோ தண்ணியை பற்றியோ வேறு எதாவது பற்றி பேசுகிறப்ப அவங்க அதெல்லாம் அவங்களுக்கு அது அந்நியமாக இருந்தது. ஏதோ வெளில இருந்து வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அவங்க. நம்ம என் பயிற்சிக்கே கூப்பிட்டப்ப வந்து பால் கறக்கிறதுக்கும் சாணி அள்ளுறதுக்கும் பயிற்சியா, இதுக்கு எதுக்கு அங்கே போகணும், நம்ம ஊருக்கு வர சொல்லுங்கள், இதுக்கு எதுக்கு அவங்க அங்கே போகிறாங்க அப்படின்றெல்லாம் கேள்வி கேட்டாங்க ஒரு சிரிப்பாலாம். அப்புறம் அவங்கள கூப்பிட்டு பேசி வந்து கரெக்டு தாங்க, உங்களுக்கு அது நீங்கள் தொடர்ந்து செய்கிறதுனால அது உங்களுக்கு வாழ்வியலாக இருக்குது, வெளியிலேருந்து வர்றவங்களுக்கு அது பெரிய விஷயமா இருக்கும்னு சொல்லிட்டு பீடி சுற்றுறவங்க கையில் தேங்காய் ஓட அது வரைக்கும் வந்து விளையாட்டாக சும்மா இந்த வானத்துக்கு இதோ இன்னையோட வந்து பத்தாவது ஆண்டா மேடை அலங்காரம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ முத முத வந்து இங்கே இருக்கவங்க தான் அந்த வேலை கொடுத்தாங்க. அப்போ எனக்கு இதை தொழில் முறையாக பண்ணுவேன், இதுதான் என் வாழ்க்கையாக மாறப்போகும்னு ஒரு பொட்டு எண்ணம் கிடையாது. இந்த பின்னாடி உட்காந்துருக்காரு கருப்புசாமின்னு நல்லாவே தெரியும், சிற்பி வாழ்வியல் மையம் தான் அது பேர். ஆனால் அது சிற்பியாக மாற்றும் நான் ஒரு பொட்டு கூட நினைக்கல. வீதி எங்கும் இயற்கை உணவகன்ற ஒரு தலைப்புக்காக சாப்பாடுக்காக போனேன். நல்லா ஞாபகம் இருக்கு. ஒரு பயிற்சி, உணவு பயிற்சிக்காக போய் அங்கே இருக்க தேங்காயிலேருந்து தேங்காய் சுரண்ட ஆரம்பிச்சது தான் வேலை. அந்த தேங்காய் ஓட விடாமல் பத்து வருஷமாக செஞ்சதுனால என் வீடை நானே கட்டுற அளவுக்கு அந்த தேங்காய் ஓடு என்னை கொண்டு போயிடுச்சு.
அப்புறம் அந்த பீடி சுற்றுறவங்க இன்னைக்கு அந்த ஊரோட நான் நான் மட்டும் வேலை செஞ்சது பத்தாதுன்னு ஃபஸ்ட்டு வந்து கஷ்டமாக தான் இருந்துச்சு. முதல் வரமாட்டேன்ட்டாங்க. சொல்லி புரிய வச்சு இன்றைக்கி ஒரு ஆறு பேர் பீடி சுற்றுறவங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, தேங்காய் ஓடு, டாலரு, கப்பு இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இது நான் செய்யலை, எங்கள் ஊர் பெண்கள் பீடி சுற்றுறவங்க தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது தண்ணி அந்த ஆறு மேலே இருக்க பிரியத்தினால நான் கவின் கலை கூடன்ற ஒரு பயணத்தில் இருந்தேன். இது அவங்களை சார்ந்து வேலை செய்யட்டும் அப்படின்றனால ஆறு பேரே வச்சோம். அந்த தண்ணியை வந்து அவங்க மாசுபடுத்தக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து இங்கே பொருளாதாரமும் மருத்துவம் கல்வி இது மூலியமாக தான் வெளியிலேருந்து வந்து நம்மளை வந்து என்ன பண்ணுறாங்க, ஃபஸ்ட்டு உள்ளே கொண்டு வர்றாங்க. அப்போ ஃபஸ்ட்டு அதுக்கு நம்ம வேலை செய்ய வேண்டியிருக்கு, கிராமத்தோட வேலை செய்ய வேண்டியிருக்கு. உங்கள் அண்ணன் தம்பி மாறுறாங்களோ இல்லையா, நம்ம அண்ணன் தம்பி தான் மாறணும் கிடையாது, இருக்க எல்லா பேரும் அண்ணன் தம்பி தானே. ஸோ கிராமத்தில் போய் ஒரு ஆறு பேர் குடும்பத்தை போய் மா மாத்துறதுக்கான வேலையை செஞ்சுருக்கு. உடனே மாறல, ஒரு வருஷம் கையிலேருந்து அவங்க காசு கொடுத்து அதுக்கான வேலையை செய்ய வச்சோம். அதுக்கான பொருளாதாரத்தை வெளியில் வேலை செஞ்சு கொண்டு வந்து உள்ளே போட்டோம். குடும்பத்தில் இருக்கவங்கலேருந்து எல்லாருமே கொஞ்சம் ஃபஸ்ட்டு எதிர்ப்பு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாருமே சே சேர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வங்கியில் வேலை செஞ்சுட்டு இருக்க மனைவி கூட விட்டுட்டு இப்போ அவங்க அவங்க தேங்காய் ஓடுக்கான வேலையை அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. இன்றைக்கி அந்த கிராமம் வெளியில் போய் மதுரையில் இருக்க அஹிம்சா சந்தைன்னு ஒரு சந்தையை காமிச்சோம். உணவு திருவிழா போன வாரம் கூட ஊத்தாங்கரையில் நடந்த உணவு திருவிழாக்கு அவங்களே கொண்டு போய் போகிறாங்க. பெங்களூரில் மாற்றுக்கல்விக்கான குவிதம் ஸ்கூலு, மருதம் ஸ்கூல்லாம் பயிற்சி எடுக்க போகிறாங்க. ஆனந்தத்துக்கு கூட பயிற்சி எடுக்க வந்தாங்க. அப்படி வந்து இங்கே இருக்கவங்க பேசுறது இதெல்லாம் பார்க்குறப்ப அவங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது. குழந்தைகள் பயிற்சிக்கு குழந்தைய தனியாக விட்டுட்டு அவங்க சைடுக்கு பெற்றவங்க இருக்காங்க, என்ன அப்படி அப்படின்னு. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறுது. அந்த ஒரு வருஷ பையனை இன்னைக்கு போய் அவங்க ஊரில் போய் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. மொதல் ஒரு பேர் வேலைக்கு வர யோசிச்சவங்க, ஏன்னா பூராமே கார்பெண்டரிங் டூல்ஸு. இன்னைக்கு ஆறு பேர் போனவொடனே ஓரளவு அவங்களுக்கு தேவையான பீடி சுத்துறதை தாண்டி ஒரு கௌரவமான சம்பளம் கொடுக்க வேண்டியிருந்தது. அது இன்னைக்கு தன்னிறைவாயிருச்சு. இன்னைக்கு வர்றதுக்கு தயாராக இருக்காங்க. இப்போ தேங்காய் ஓட ஆரம்பிச்சோம், அடுத்து பனை ஓலை வாழை நாருன்ற மாதிரி ஆரம்பிக்க போகிறோம். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அது நிறைய வேலை செய்ய வேண்டியிருக்கும். அது ஒரு நாளில் நீங்கள் கேட்ட கேள்விக்கான மாற்றம் கிடைக்காது, தொடர்ந்து வேலை செய்யணும். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு தென்பகுதியில் பார்த்தீங்கன்னா வெறும் திருநெல்வேலி அல்வா சாப்பிட்ற இடமாகவும் நெல்லையப்பர் கோயில் ஆற்றுல குளிக்கிற இடமாகவும் தாண்டி ஒரு கைவினை கிராமத்துக்கு ஒரு எல்லா பேரும் போய் பார்க்கணும். இங்கே பொருளை கொண்டு போய் பார்க்கறத தாண்டி அங்கே வந்து வாங்கணுன்றதுக்கான வேலையை தான் செய்கிறோம். அப்போ அந்த ஊரில் வந்து வெளியிலேருந்து வர்றவங்க எல்லாருமே வித்தியாசமாக இருக்காங்க. இப்போ எப்படி மாறுதுன்னா அவங்களை கூட்டி போய் ஒரு வகுப்புல அட்வைஸாவோ இதெல்லாம் இல்லை, தொடர்ந்து நம்மளோட வச்சு வேலையாகவே செய்ய வச்சு வேலை செய்கிறப்ப ஹைதராபாத்லேருந்து வருவாங்க, பெங்களூர்லேருந்து வருவாங்க, வேற வேற ஊர்லேருந்து வந்து அவங்க சொல்கிறது, அவங்க இவ்வளோ பெரிய பணக்காரவங்களா இருக்காங்க, இப்படி சிம்பிளாக இருக்காங்க, நம்ம ஊரில் இதை பற்றி பெருமையால பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமாக வாழ் அவங்க குழந்தைகளுக்கு போய் சொல்கிறாங்க. ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த குழந்தைகளுக்கு நாங்கள் பயிற்சி கொடுக்குறோம், அவங்கள வெளியில் கூட்டி போகிறோம், மாற்றுக்கல்விக்கான வெளியில் கூட்டி போகிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது. அது உடனே நடந்துடாது. அதனால் நீங்கள் தொடர்ந்து சுற்றி இருக்கவங்களோட வேலை செய்யணும், அது ரொம்ப முக்கியம்.
நம்ம கேள்வி எவ்வளோ கேட்குறோமோ பதில் நம்மகிட்ட தான் இருக்கும். அது சுற்றி இருக்கவங்களோட சேர்ந்து வேலை செய்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக மாறும், கண்டிப்பாக மாறும். அப்போ வந்து அந்த அண்ணன் தம்பி எல்லாருமே வருவாங்க மாறுறதுக்காக. நீங்கள் ரொம்ப தூரம் போயிருவீங்க, அப்போ அவங்க ஆரம்பிப்பாங்க, நீங்கள் வந்து ரொம்ப தூரம் போயிருவீங்க அந்த பயணத்தில். அதனால் இதுக்கான விடை வந்து அவர் சொன்ன மாதிரி ரொம்ப எளிமையாக இருக்குது. கிராமத்தில் போகிறப்ப எதுவுமே தேவையில்லை, உடனே அவர் சொன்ன மாதிரி காஞ்சிருது. எங்கள் வீட்டிலலாம் சுற்றி தண்ணி ஓட்டுனாலும் அது போகிறதுக்கான எல்லா பாதையுமே இருந்துச்சு திருநெல்வேலியில். தூத்துக்குடி வேற மாதிரி இருந்துச்சு, ஸ்ரீவைகுண்டம் வேற மாதிரி இருந்துச்சு. இந்த பார்க்குறப்ப எங்கே சிக்கல்னா நம்ம தான் சிக்கலை ஏற்படுத்தி வச்சிருக்கோன்ற மட்டும் இந்த வெள்ளத்தில் தெரிஞ்சுது. அது இயற்கை வந்து ஒரு நாள் போனாலும் அது எவ்வளோ தண்ணியும் போய் சேர்றதுக்கான வேலையாக தான் இருந்துச்சு. அது தடுத்தது நம்ம ஆளுங்க தான். ப்ராஜெக்ட் ப்ராஜெக்ட் பணம் வந்துருச்சுன்னா ஏதாச்சும் ஒன்று வெத்த இடம் இருந்துச்சுன்னா இதுக்கு ஒரு இது ஒரு ப்ராஜெக்டை போட்டு இது ஒன்று செஞ்சிருது. ஸோ முக்கால்வாசி கெடுத்தது நம்ம தான். ஸோ அதுக்கான பலனை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவிக்கணும். என்ன எதுவுமே தெரியாதவங்க அதை அனுபவிக்கிறாங்க, அதுதான் ஒரு சிக்கலாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரோடு பாலமும் அவ்வளோ உடஞ்சி போயிருக்கும், சீரழிஞ்சு போயிருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. திருப்பி ஏதோ ஒரு கான்ட்ராக்டுக்கு தான் கொடுக்க போகிறாங்க, திருப்பி அதே தான். அப்போ மக்கள் என்னன்னா அங்கே போய் நின்று கொஞ்சம் நல்லா பண்ணுங்கன்றது அழுத்தத்தை கொடுக்கலாம். அந்த வேலையை தான் செய்ய வேண்டியிருக்கு. நன்றி.
சரி, இந்த இடத்துல ஐயா இருந்தாருன்னா என்ன சொல்லுவாருங்கிறது.
எனக்கு புரிதல் கிடைச்சது. நான் தேடின பாதை இதாகத்தான் இருக்கும் அப்படின்னு. ஊர்லேயும் செய்வேன், நான் வந்து இயற்கையாக மரம் வளர்ப்பேன், எல்லாம் பண்ணுவேன். ஆனால் எனக்கு ஒத்து போகிறதுக்கு யாருமே வர மாட்டல. வீட்லேயே யாரும் என்னைய ஒரு மாதிரியாக பேசுவாங்க. அதனால நான் ஒரு புரிதல் இல்லாமையே சுற்றிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் வானத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு புரிதல் கிடைச்சது. அப்புறம் வந்தது போ வந்துட்டு போனதுக்கப்புறம் ஒரு மன தைரியம் ஆயிடுச்சு. இது யார் எது சொன்னாலும் நம்ம கேட்கக்கூடாது, நம்ம ரூட்டு கிளியர் ஆயிடுச்சு, நம்ம முன்னாடி போயிட்டு இருப்போம், வர்றாங்க வர்றாங்க வராங்க போகிறாங்க, அது வீட்லையா இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி அப்படின்ட்டு நான் பேசாமல் கிளியர் பண்ணி போயிட்டேன். போயிட்டு ஒரு வருஷம் ஆகுதுங்க. கொரோனா முடிஞ்சு ஒரு வருஷம் ஆகுதுங்க. நம்மகிட்ட நிலப்பலம்லாம் இல்லை, பெங்களூரில் தான் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஏன் நிலப்பலம் இல்லைன்னா, முன்ன வந்து நிலம் வாங்குறதுக்கு காசு இருந்துச்சுங்க. ஆனால் அந்த ஐடியா இல்லை, நிலத்தை வாங்கி என்னடா பண்ணுறது, யாரோ விவசாயம் பார்க்குறாங்க, இங்கே ஒன்றும் காசும் கிடைக்கிறதில்ல, ஒன்றும் கிடைக்கிறதில்ல. தாரை வந்து இருபது ரூபாய்க்கு முப்பது ரூபாய்க்கு கேட்குறாங்க. வாழைத்தாறு எங்கள் ஊரில் ஃபேமஸுங்க. இருபது ரூபாய்க்கு முப்பது ரூபாய்க்கு கேட்குறானுங்க, இது யாரா வாங்குறது அப்படின்ட்டு தா வாழைத்தாறு மேலே வயல் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. அதுக்கப்புறம் வந்த ஐயாவிட்ட எல்லாம் தெளி தெளிவு கிடச்சிது. அப்புறம் சரி முத முதல்ல ஒரு ஏக்கரா வாங்கலாம் அப்படின்னு ஒரு ஏக்கரா வாங்கினாங்க. ஒரு ஏக்கரா வாங்கினோன்னே எங்கள் அப்பா என்னங்கிறாரு, அந்த விஷத்தை அடிக்கிறேங்கிறாரு. அட கடைக்கு அந்த களைக்கொல்லி அடி, இதுக்கு நான் சொல்கிறேன் அதெல்லாம் வேண்டாம், இங்கே இப்படி செய்கிறாங்க அந்த பிரகாரம் செய்யலாம் அப்படின்னு சொன்னால் இன்ன வரைக்குமே அவரு அதை ஒத்துக்கவே மாட்டேங்கிறாரு. அந்த களைக்கொல்லி அடி களைக்கொல்லி அடி அப்படிங்கிற. அப்புறம் நான் என்ன பண்ணேன், சரி அவர் இதுக்கு ஒரு வருஷம் விட்டுட்டேன், சரி உன் ஆசைக்கு ஒரு வருஷம் வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நான் ஒரு வருஷம் செய்யறேன் அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன், ஒரு வருஷம் அவங்க எல்லாம் போட்டாங்க, பருத்தி தான் போட்டாங்க, வேற எதுவும் போடலைங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணணுங்க, வாழை போட்டேன். வாழை போட்டு கப்பூர்வள்ளியும் பூவன் போட்டேன். பூவனுக்கு கப்பூர்வள்ளிக்கு நாலு டிஃப்ரென்ஸ் வரும். அப்புறம் நான் என்ன பண்ணேன், எதுவுமே விடலை, வெறும் அமிர்த கரைசல் மட்டும்தான் வாங்கினேன். அமிர்த கரைசல் மட்டும்தான் ஒரு கண்ணுக்குட்டி ஒன்று வாங்கினேன், பசுங்கண்ணு இளங்கண்ணு. ஏன்னா எங்ககிட்ட வீட்டுல மாடு முன்ன இருந்துச்சு, இப்ப இல்லை. இதுக்காக அமிர்த கரைசல் ஒரு சின்ன கண்ணுக்குட்டி வாங்கினேன், அதை வச்சுதான் போட்டேன். மரம் பார்த்தா எல்லாம் என்னங்கிறாங்க, அட ஏன் கண்ணு இவ்வளவு இவ்வளவு கண்ணை போய் ஆஹ் மரத்துக்கு பின்னாடி விட்டு வச்சிருக்கிற, அந்த கண்ணெல்லாம் எடு, அப்பதான் மரம் பெருசாகும் அப்படின்னு சொன்னாங்க. நான் இருந்துக்கிட்டேன் என்னன்னு, அது இருக்கட்டும், கண்ணு இருந்தா இலைக்காயிட்டு போகுது, இலை ஒரு காசாயிக்கு, வாழை மரம் இருந்தா வாழை மரம் ஈடு கொடுத்துட்டு போகுது, வெறும் அமிர்த கரைசல் மட்டும்தான். இதுக்கு மூணு தடவை நாலு தடவை தான் விட்டுருப்பேன். மா நல்ல மரமெல்லாம் நல்லா ஈடாச்சு, இலையும் போயிட்டு இருந்துச்சு. எத்தனை கண்ணு வந்தாலும் அத்தனை கண்ணுக்கு இலைய எடுத்துக்கிட்டு இருந்தேன். இலையும் ஒரு ரேட்டுக்கு போச்சு. வாழை மரமும் அவங்க சொன்ன மாதிரி ஈல்டு வராது அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. ஈல்டுலாம் ஆள் தாரெல்லாம் இப்படி இப்படி தார் போட்டுச்சுங்க. வாழை பழத்தை பழத்தை பா இது பூம்பழம் இவங்களுக்கு முன்னாடியே பூம்பழம் வெட்டுக்கு வந்துருச்சுங்க. அது என்னன்னா ஒரு ஒரு காய் மருந்தடிச்சவனை பார்த்தா அந்த மருந்தடிச்சவங்க காயெல்லாம் பார்த்தா சின்ன சின்னது இருக்குது. இது அமிர்த கரைசல் கொடுத்த கா காயெல்லாம் பார்த்தா பெருசு பெருசு. அவனே பார்த்து வந்துட்டு என்னன்னா கொடுத்த என்னன்னா கொடுத்தனியா, நான் இதுக்கு நான் ஒண்ணுமே கொடுக்கலடா, நான் விவசாயம் இயற்கையா தான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நான் மருந்து அடிக்கிறதுல எது அடிக்கிறதுல இந்த களை கொல்லிக்குது, இந்த களைக்குதான் எனக்கு ஒரு தீர்வு இல்லாத இருந்துச்சு. அதுக்கு கரூர்ல வந்து அண்ணன் ஃப்ரீ கிளாஸ் வச்சிருந்தாங்க, அண்ணன்லாம் வந்திருந்தாங்க. அதுக்கு ஒரு ஐடியா சொன்னாங்க, பிரஷ் கட்டர் இருந்தா வச்சு அதை அடிச்சு விட்டுரு, அதுக்கு மேல அந்த பில்லு ஒண்ணு மேல ஒண்ணு விழுந்துக்கு, அதுக்கப்புறம் களை வராது அப்படின்னாரு. அதே மாதிரியே பிரஷ் கட்டர் ஒண்ணு வாங்கினேன். கரெக்டா அந்த களை மேலேயே அடிச்சு விட்டேன். களை மேல அடிச்சோடனே பில்லு மேல பில்லு விழுந்தோடனே அந்த களை வர்றதுக்கு லேட் ஆகுது, அதுவும் உரமாயிடுச்சு. இப்ப என்ன ஆயிடுச்சு, தேன் பூச்சி புட்டியும் கொட்டி வச்சுட்டேன், அது வந்து அதோட வேலை பண்ணுது, இந்த களையும் வந்து அதோட வேலை பண்ணுது, அமிர்த கலசி விடுற. இப்ப தார் வந்து எல்லாம் ஒரே மாதிரி ஈல்டு கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. இப்ப என்ன ஆயிடுச்சு, ஒரு தார் பின்னாடி ஒரு தார் முன்னாடி எல்லாம் இல்லைங்க. எல்லாம் பாக்குறப்ப பார்த்தா அந்த கண்ணு எப்படி எப்படி வச்சோமோ அதே மாதிரி தான் ஈல்டு வந்திருக்குது. அந்த அந்த சத்து இல்லாத இடத்துல மட்டும் கொஞ்சம் கம்மியா இருக்கிறது. அதனால இது எனக்கு வந்து ஐயா வந்து பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு இயற்கை மேல இன்னும் வந்து ஜாஸ்தி எனக்கு ஈடுபாடு ஜாஸ்தி ஆயிடுச்சு. அவன் அப்படி செய்யறான், இவன் இப்படி செய்யறான், அவன் வரல, அந்த இதெல்லாம் எனக்கு இல்லை. இப்ப அவனே வந்து கேட்டான் என்கிட்ட, அண்ணா நீ என்னன்னா பண்ற, ஏன்னா உங்களுக்கு மட்டும் இவ்வளவு இருக்குது, நாங்க கண்ணெல்லாம் எடுத்துக்கிறோம், அந்த சத்து பூரா அந்த ஒரு மரத்துக்கு தான் போகுது, நீ இத்தனை கண்ணு வந்திருக்கிற மரம் என்னன்னா தேக்கு மரம் மாட்டேங்குது அப்படிங்கிறியா, அதெல்லாம் எனக்கு தெரியாதப்ப நான் இயற்கையா விவசாயம் பண்றேன் அப்படின்னு. ஏன்னா அவன் வந்து கேட்கற வரைக்கும் நீ எதுவும் சொல்ல வேண்டாம்னு அண்ணன் சொல்லியிருந்தாரு. அதனால நான் யாருக்கும் வந்து யாருக்கும் இன்ன வரைக்கும் நான் என்ன செய்யணும்னு கூட செய்யறதில்லை. நான் இயற்கையா விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், மன நிம்மதியா இருக்குது. ஃபேமிலி பெங்களூர்ல இருக்கிறாங்க. இந்த வருஷத்துல இருந்து அவங்களும் இங்க ஊருக்கு கூட்டிட்டு வரலாமான்ட்டு இருக்கிறேன்.
அதெல்லாம் போன வருஷமே ரெடி பண்ணிட்டேங்க. பையன் படிப்புக்காக நான் அங்க நிறுத்தி வச்சுட்டு இருக்கிறேங்க. பையனை கொண்டாந்து இங்கேயே சேர்த்திட்டு ஃபேமிலி இங்கேயே வச்சுக்கலாம். அப்புறம் தம்பி எங்க இருக்கிறான், அவரு இருக்கிறனா அங்க இருந்துட்டு போறாரு. எனக்கு வந்து பெ- பெங்களூர் சிட்டி பிடிக்கல, அதனால நான் வந்து ஊருக்கே வந்து இருக்கலாம்ட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு ஏக்கரை வாங்கி இப்ப மூணு ஏக்கராவுல வந்து இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. மன சந்தோஷமா இருக்கிறேன், மன திருப்தியா இருக்கிறேன். இன்னைக்கு வந்து நேத்தே அண்ணன் வந்து ரமேஷ் அண்ணன் வந்து ஸ்பெஷலா வந்து மெசேஜ் அனுப்பிச்சுட்டாரு, வந்துருங்கண்ணா அப்படின்னு. நானு அண்ணா கண்டிப்பா வந்துருமுன்னா, இனிமேல் ஐயாவோட மீதாத எதையுமே மிஸ் பார்த்தேன்னா கண்டிப்பா வந்துருமுன்னா அப்படின்னு நான் வந்தே வந்துட்டேங்க. நன்றி, வணக்கம்.